வணக்கம், நான் உங்கள் மோகனா. ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை மலர் செய்திகள். தொழில்நுட்பத்தால் சினிமா தொண்டாடப்பட்டு விட்டது, கவிஞர் வைரமுத்து அவர்கள். காடுவெட்டி குருவின் வாழ்க்கையை மையமாக கொண்டு கௌதமன் இயக்கி நடித்துள்ள படம் படையாண்டா மாவீரா. படத்தில் தமிழ் கௌதமன், சமுத்திரகனி அவர்கள், ராதாரவி அவர்கள், மன்சூர் அலிகான் அவர்கள், பாகுபலி பிரபாகர் அவர்கள், ரெடின் கிங்ஸ்லி அவர்கள், ஆடுகளம் நரேன் அவர்கள் உள்பட பலர் நடித்துள்ளனர். வி கே புரொடக்ஷன் தயாரித்துள்ள இந்த இந்த படம் வருகிற பத்தொன்பதாம் தேதி திரைக்கு வருகிறது. இதையொட்டி சென்னையில் நடந்த புரமோஷன் விழாவில் கவிஞர் வைரமுத்து அவர்கள் பேசியதாவது: சம ஆமா சமகாலத்தில் மதிக்கக்கூடிய இயக்குனர் கௌதமன் அவர்கள் இணை உணர்வோடும் மொழி உணர்வோடும் இயங்குகிறவர்கள். சிலர் எந்த இரு உணர்வுகளையும் வணிகத்துக்காக பயன்படுத்துபவர்கள் பலர். வணிக நோக்கத்தை விட்டுவிட்டு லட்சிய நோக்கத்துக்காக தன்னை இயக்குனர் கௌதமன் இருநூறு படங்கள் வெளியிடும் போது பத்து படங்கள் தான் வன்முறையற்று இருக்கின்றன என்று எனக்கு முன்பு இருநூறு படங்கள் வந்தாலும் பத்து படங்கள் வெற்றிக்கு பக்கத்தில் போகிற படங்களாக இருக்கின்றன. அதற்கு என்ன காரணம் என யோசித்து பார்த்தால் படையாண்டா மாவீரனுடைய கதையும் திரைக்கதையும் வாழ்வியலையும் அதன் வெளியீட்டையும் நீங்கள் தொடர்புபடுத்தி உணர முடியும் என்று நினைக்கிறேன். நம்முடைய மிகப்பெரிய நடிகர்கள் இருக்கிறார்கள், தயாரிப்பாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருக்கிறார்கள். ஆசியாவில் சிறந்த திரையரங்குகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. இவ்வளவு இருந்தும் இருநூறு படங்களில் ஏன் பத்து படங்கள் மட்டுமே ஓடுகின்றன, நூற்றி தொண்ணூறு படங்கள் ஏன் பின்வாங்குகின்றன என்பதை யோசித்து பார்த்தால் இவர்கள் வாழ்க்கையை பார்த்து சினிமா எடுக்காமல் படங்களை பார்த்து சினிமா எடுக்கிறார்கள். படம் என்பது பிம்பம், வாழ்க்கை என்பது நிஜம். ரத்தமும் கண்ணீரும் வேர்வையும் கலந்த உண்மையான பிம்பம் தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் சம்பந்தமில்லாமல் போனதால் தான் படங்கள் அநியாயப்பட்டு போய்விட்டன என்று நினைக்கிறேன். தற்போதைய இயக்குநர்கள் பலர் தங்களது துணை இயக்குநர்களுக்கு கூட படத்தின் கதையை பயந்து சொல்வதில்லை. தமிழகத்தில் எட்டு கோடி மக்கள் இருக்கிறார்கள். ஆறு கோடி பேர் இருந்த போது எழுபத்தைந்து சதவீதம் பேர் சினிமா பார்த்தார்கள். ஏழு கோடி பேர் இருக்கும் போது அறுபது சதவீதமாக குறைந்து விட்டது. எட்டு கோடி பேர் இருக்கிற போது சினிமா பார்ப்பவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஐந்து அல்லது நாற்பது லட்சமாக குறைந்தது. என்ன காரணம் என்று கேட்டால் திரைப்படத்தை பார்ப்பதற்கான காதல் போய்விட்டதா என நமக்கு சொல்ல தெரியவில்லை. ஆனால் சினிமா தொழில்நுட்பத்தால் துண்டாடப்பட்டு இருக்கிறது. மலையூர் மம்முட்டியான், கரிமேடு கருவாயன் படம் போல் படையாண்டா மாவீரா படமும் மக்களால் கொண்டாடப்படும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு ஊட்டி செல்கிறேன். இவ்வாறு அவர் பேசினார். கங்க்ராச்சுலேஷன். இந்த படம் நல்லபடியாக வரட்டும். விஜய் கனிஷ்காவின் ஹிட் லிஸ்ட் படத்துக்கு மூன்று விருதுகள். இயக்குனர் விக்ரமன் அவர்கள் பெருமிதம்.
சரத்குமார் அவர்களும் மற்றும் தமிழ் திரையுலகில் பிரபல இயக்குனர் விக்ரமனின் மகன் விஜய் கனிஷ்கா நடிப்பில் வெளியான படம் ஹிட் லிஸ்ட். இந்த படத்திற்காக சிறந்த புதுமுக நடிகராக விஜய் கனிஷ்கா அவர்கள் துபாயில் நடந்த சைமா விருது விழாவில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதுகுறித்து விக்ரமன் வெளியிட்டுள்ள பதிவில், துபாயில் நடந்த சைமா விருது வழங்கும் விழாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் சிறந்த புதுமுக என் மகன் விஜய் கனிஷ்கா சப்போர்ட் பண்ணியே அனைவருக்கும் ஆமா தேர்வு செய்யப்பட்டு விருது பெற்ற போது வாக்களித்து நன்றி என தெரிவித்தார். மேலும் வணிக ரீதியில் படம் எதிர்பாராத வெற்றியை பெறவில்லை என்றாலும் தனது மகனின் உழைப்புக்கும் திறமைக்கும் கிடைத்த இந்த விருது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இது விஜய் கனிஷ்காவுக்கு கிடைத்த மூன்றாவது விருது. இதற்கு முன்னர் எம்ஜிஆர் அவர்கள், சிவாஜி அவர்கள் மற்றும் மலேசியாவில் நடைபெற்ற எடிசன் திரைப்பட விருது ஆகிய விருதுகளை விஜய் கனிஷ்கா அவர்கள் பெற்றுள்ளார். விருதுகளுக்கு விஜய் கனிஷ்கா அவர்கள் தகுதியானவர்கள் தான் என்பதை ஹிட் லிஸ்ட் படத்தை பார்த்தவர்களுக்கு தெரியும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். ரங்கீலா பாடலுக்கு ரீல்ஸ் செய்த ஊர்மிளா அவர்கள். பாலிவுட் திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்திய படங்களில் ஒன்று ரங்கீலா. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி வெளியான இந்த படம் பிளாக் பாஸ்டர் படமாக அமைந்தது. படத்தின் கதாநாயகியான ஊர்மிளா மாடன்கர் படம் வெளியான பிறகு ஊர்மிளா ரங்கீலா என்று அழைக்கப்பட்டு வருகிறார். படத்தில் ஊர்மிளாவின் கவர்ச்சி தோற்றம் திரையுலகையே அதிர வைத்தது. ரங்கீலா படம் வெளியாகிய முப்பது ஆண்டுகள் ஆனதையொட்டி படத்தில் இடம்பெற்ற ரங்கீலரே பாடலை ஊர்மிளா மகிழ்ச்சியில் ரீல்ஸ் செய்து வீடியோ வெளியிட்டுள்ளார். மினி ஃப்ராக் உடை அணிந்து மும்பை வீதியில் அவர் நடனமாடி வெளியிட்டுள்ள வீடியோ ரசிகர்களுக்கு மாயாஜால கொண்டாட்டமாக அமைந்தது. அந்த காலத்தில் ரங்கீலா ட்ரெஸ்னா அவ்வளோ ஃபேமஸாக இருக்குங்க. இட்லி கடை படத்தின் இசை வெளியீடு. தனுஷ் அவர்கள் இயக்கி நடித்துள்ள படம் இட்லி கடை. படத்தில் அருண் விஜய் அவர்கள், சத்யராஜ் அவர்கள், ராஜ்கிரண் ஐயா அவர்கள் உள்பட பலர் நடித்துள்ளனர். வருகிற அக்டோபர் ஒன்னாம் தேதி படம் திரைக்கு வர இருக்கிறது. இதையொட்டி படத்தின் இசை வெளியீட்டு விழா வருகிற பதினாலாம் தேதி சென்னை நேரு ஸ்டேடியத்தில் நடைபெறும் என படக்குழுவினர் அறிவித்து உள்ளனர். கரீனா கபூரை மெய்சிலிக்க வைத்த இங்கிலாந்து ரசிகர்கள். நடிகை கரீனா கபூர் இங்கிலாந்தின் நடிகர் கரீனா கபூர் இங்கிலாந்தின் பர்மிங்காவில் நடந்த பர்மிங்காவில் நடந்த ஒரு கடை திறப்பு விழாவில் பங்கேற்றார். கரீனா கபூர் வந்திருப்பதை அறிந்து ஏராளமான ரசிகர்கள் அவரை காண்பதற்காக கிட்டத்தட்ட மூன்று மணி நேரமாக காத்திருந்தனர். ரசிகர்களின் ஆவலை பூர்த்தி செய்யும் வகையில் கரீனா கபூர் வெள்ளி வெள்ளியில் உருவான சேலை அணிந்து ரசிகர்கள் முன் தேவதையாக தோன்றினார். அவரை பார்த்ததும் ரசிகர்கள் ராணி என அழைத்து ஆரவாரம் செய்தனர். ரசிகர்களின் கோஷத்தால் கரீனா கபூர் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மெய்சிலிர்த்து நின்றார். தொடர்ந்து புன்னகையோடு ரசிகர்களுக்கு ஆட்டோகிராஃப் போட்டுக் கொடுத்தார். தொடர்ந்து பேசிய கரீனா கபூர், வணக்கம், பர்மிங்காவில் என் ரசிகர்களை பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இங்கு வந்துள்ளேன். நான் உங்களை மிகவும் நேசிக்கிறேன் என பேசியதுடன் மேடையில் நடனமாடி ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். தற்கொலை செய்ய நினைத்தேன் சஞ்சனா கல்ராணி. நடிகை நிக்கி கல்ராணியின் சகோதரியும் நடிகையுமான சஞ்சனா கல்ராணி தெலுங்கு பிக் பாஸ் ஒன்பது நிகழ்ச்சியில் போட்டியாளராக களமிறங்கியிருக்கிறார். நிகழ்ச்சியில் பேசிய சஞ்சனா கல்ராணி, போதைப் பொருள் வழக்கில் நான் அநியாயமாக கைது செய்யப்பட்டேன். அதே நேரத்தில் நான் சாக வேண்டும் என நினைத்தேன். எந்தவித தவறும் செய்யாத என் மீது குற்றம் சாட்டப்பட்டது. தவறான குற்றச்சாட்டுகளால் என் தொழில் பெரிதும் பாதிக்கப்பட்டது. பொய் வழக்கினால் மனதளவில் பல வேதனைகளை அடைந்தேன். அந்த நேரத்தில் அஜித் பாஷாவை திருமணம் செய்ய செய்து கொண்டேன். என் திருமண செய்தியை கூட என்னால் மகிழ்ச்சியாக வெளியில் சொல்ல முடியாமல் போனது. என் கணவர் எனக்கு மிக ஆதரவாக இருந்தார். அவர்தான் இப்போது அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு என்னை அனுப்பி வைத்தார். இதன் மூலம் என் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். சஞ்சனா எப்படிப்பட்டவர் என்பதை இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் நிச்சயம் நிரூபிப்பேன் என அவர் மேடையில் கண்கலங்கினார். சஞ்சனா கல்ராணி இருபது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மத்திய குற்றப்பிரிவு போலீசாரால் கைதானார். மூன்று மாதங்கள் சிறையில் இருந்த சஞ்சனா வழக்கு விசாரித்த நீதிமன்றம் நிரபராதி என அவரை விடுவித்தது. பார்த்தீங்களா, நியாயத்துக்கு கண்டிப்பாக தீர்ப்பு எப்பவுமே நல்லதாக தான் அமையும். நீங்கள் சாவக்கூடாது. இன்னும் ஒரு நிறைய நிறைய அச்சீவ் பண்ணணும். சஞ்சனா கல்யாணன் கல்ராணி அக்கா அவர்களுக்கு தற்கொலை என்ற எண்ணம் வந்து இனிமேல் பட்டு வரவே கூடாது. கண்டிப்பாக உங்களுடைய செய்திகள் எல்லாமே நல்ல நல்லதாகவே வரணும். நாங்களும் அதை படித்து சந்தோஷத்தோட ஆரவாரத்தோடு இருக்கணும். கண்டிப்பாக உங்களை நான் கண்டிப்பாக வந்து இந்த இதனுடைய பத்திரிகையில் தான் நான் உங்களை பார்க்குறேன். கண்டிப்பாக நீங்கள் நல்லா பண்ணணும். கங்க்ராச்சுலேஷன். கணவரின் திடீர் மரணம் வந்து நடிகை சாந்தி பிரியா. தென்னிந்திய திரையுலகில் பிரபலமான நடிகையாக இருந்தவர் சாந்தி பிரியா. நடிகை பானு பிரியாவின் தங்கையான சாந்தி பிரியா எங்க ஒரு பாட்டுக்காரன் என்ற படத்தில் ராமராஜனுடன் செண்பகமே செண்பகமே என்ற பாடலில் நடித்திருந்தார். இந்த பாடல் இன்று வரை ரசிகர்கள் மத்தியில் பேசப்படும் பாடலாக இருந்து வருகிறது. தொடர்ந்து பல படங்கள் நடித்த முன்னணி கதாநாயகியாக இருந்து சாந்தி பிரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடிகர் சித்தார்த் ராயை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சித்தார்த் வங்காளதேசத்தை சேர்ந்தவர். சாந்தி பிரியாவும் சித்தார்த்தும் ஒரு நிகழ்ச்சியில் ஒன்றாக நடனமாடிய போது முதல் பார்வையில் அவர்களுக்குள் காதல் ஏற்பட்டது. தொடர்ந்து இருவருக்கும் திருமணமாகி இரண்டு குழந்தைகளுக்கு பெற்றான பெற்றோரானார்கள். மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த அவர்களது குடும்ப வாழ்க்கை இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சித்தார்த்தின் திடீர் மரணத்தால் நிலை குலைந்து போனது. சினிமாவில் இருந்து பல வருடங்கள் ஒதுங்கியிருந்த சாந்தி பிரியா சினிமா மற்றும் வெப் தொடரில் நடித்து வருகிறார். கடந்த ஐந்தாம் தேதி வெளியான பேட் கேர்ள் படத்தில் நடித்துள்ள சாந்தி பிரியாவின் கதாபாத்திரம் மிகுந்த வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த நிலையில் அவர் கணவர் மரணம் குறித்து அவர் அளித்த பேட்டியில், நாங்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். திடீரென்று அவருக்கு வலிப்பு ஏற்பட்டது. என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. எங்கள் வீட்டு பணிப்பெண் மாடியில் வசிக்கும் மருத்துவரை அழைத்து வந்தார். அவர் சில மருந்துகளை ஊசி மூலம் செலுத்தினார். ஆனாலும் அவர் இறந்து விட்டார். நான் உறைந்து போயிருந்தேன். நான் அழவில்லை. நான் உதவியற்றவர் என்று உதவியற்றவர் என்று காட்ட விரும்பவில்லை. நான் யாரிடம் உதவி கேட்கவில்லை. எல்லா சடங்குகளும் முடிந்த பிறகுதான் அவர் எங்களுடன் இல்லை என்பதை உணர்ந்தேன். என் அம்மா என்னை வீட்டிற்கு திரும்பி வரச் சொன்னார். நான் மறுத்துவிட்டேன். அதிர்ச்சியில் இருந்தாலும் முகத்தை தைரியமாக வைத்திருந்தேன். நீண்ட காலமாக வெள்ளை நிற ஆடைகளை மட்டுமே அணிந்திருந்தேன். என் நிலையை பார்த்த எனது தாயார் மிகவும் மனமடைந்தார். குழந்தைகளுக்காவது வாழ வேண்டும் என கூறினார். என் வாழ்க்கை குழந்தைகளுக்காக மாறியாது மாறியது என்று இவ்வாறு அவர் கூறினார். நன்றி. இத்துடன் இந்த சினிமா செய்தி முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெற்று நாளை உங்களுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.